நம்ம ரேவதி மேல எல்லாருமே பயங்கரமான கோவத்துல இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எதுக்காக அவங்க போனாங்க? உண்மையிலேயே ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அதுவும் இல்லாம எஸ்எஸ்கே தாக்ஷாயணியோட வீட்டுக்குள்ள போயிட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும். ஆனா அப்படி கிடையாது. இப்போ எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் பண்ற பிளான் எல்லாத்தையுமே இப்போ நம்ம இவங்க ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரைவேட் விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா? ஏன்னா ரேவதி இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சு எஸ்எஸ்கே வேணா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது இந்த தாக்ஷாயணி வேணா அவங்க முன்னாடி பேசலாம். ஆனா எஸ்எஸ்கே நம்ம ரேவதி முன்னாடி பேச மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மறைமுகமா தான் பேசுவாங்க. அதுவும் இல்லாம இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி அதுக்கப்புறம் அஞ்சலி இவங்க 3 பேரும் ஒரு இடத்துல மீட் பண்ற போறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம ரேவதி அங்க மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம இவங்களோட உண்மையான, அதாவது இவங்களோட நிஜமான பிளான் என்ன அப்படின்றத நம்ம ரேவதி முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்க போறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கார்த்திகை எப்படி காப்பாத்துறது, என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சுக்க போறாங்க. உண்மையிலே இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி அஞ்சலி இவங்க எல்லாருமா சேர்ந்து கார்த்திக் கிட்ட இருந்து சொத்து புடுங்குற விஷயம் மட்டும் நம்ம கௌதமுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கௌதம் இந்த வேலைக்கு போறது, அடுத்ததா வேலைக்கு ரெடி பண்றது, இது எல்லாத்தையுமே விட்டுட்டு இன்னும் பல சம்பவங்களை செய்யறதுக்கு தயாராயிடுவாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதுக்கு மேல இப்போ இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி அஞ்சலி எது பிளான் பண்ணாலுமே நம்ம கௌதம்க்கு எப்படிடா தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஷாக் ஆகிற அளவுக்கு பல விஷயங்கள் இனிமே நடக்க போகுது. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எஸ்எஸ்கே வந்து நம்ம ரேவதியை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அதுவும் இல்லாம நம்ம ரேவதி செஞ்ச ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எஸ்எஸ்கே வந்து நம்ம ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு போனாங்க அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி தாக்ஷாயணியும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது அதை விட பல மடங்கு உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இப்போ ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி மேல கோவமா இல்லாம, ஏன்னா தன்னோட சக்காலத்தி, அப்படி இருக்கும்போது அவங்க மேல கோவமா இல்லாம இப்படி உயிருக்கு போராடுறாங்களே, ஏன்னா ரவுடிங் வந்து நம்ம இவங்க தாக்ஷாயணியோட கையை லைட்டா வந்து பார்த்தீங்கன்னா கீறிட்டு போயிட்டாங்க. அதுவும் இல்லாம அது மணிக்கட்டு அப்படின்றதுனால கொஞ்சம் விட்டுருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்ஷாயனோட உயிரியே போயிருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்துல நம்ம ரேவதி காப்பாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த தாக்ஷாயணிக்கு நல்ல எண்ணம் வந்திருக்கிற மாதிரி அப்படியே பாச மலையை பொழிய ஆரம்பிச்சாங்க. என்னை காப்பாத்திட்டாங்க, அவங்க தான் என்னோட உயிர், என்னோட உயிரையே காப்பாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலயும் எஸ்எஸ்கே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி போனா போகட்டும், செத்தா செத்துன்னு போறா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா எதுக்காக உயிரோட இப்போ அதாவது அந்த தாக்ஷாயணி வச்சிருக்கிறது அப்படின்னா தாக்ஷாயணி பேர்ல தான் எல்லா சொத்துமே இருக்கு. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே ரொம்ப பயந்துகிட்டு இருக்காரு, எங்க தாக்ஷாயணி போய் சேர்ந்துருவாளோ, அவளை காப்பாத்த நான் அந்த கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா அந்த கைக்கு ஏற்கனவே மொத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியாம போயிடுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பாத்துக்கிறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் ஏமாத்துனாங்க. அதுவும் இல்லாம இப்போ நம்ம தாக்ஷாயணி வந்துட்டு இனிமே இவங்க இங்கதான் வேலை செய்ய போறாங்க, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க இங்க சர்வெண்டா இருக்கதான் போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வாய் வழியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவும் முடியல. அதாவது இவள வந்து நான் ஏமாத்திட்டேன். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவள வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தாக்ஷாயணி கிட்ட சொல்லவே முடியாது. தாக்ஷாயணி கண்டிப்பா வந்து கேட்பாங்க. உங்களுக்கும் இவங்களுக்கும் எதனா முன்விரோதம் இருக்கா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அப்போ இல்லன்னு தான் சொல்லி ஆகணும். அதே மாதிரி நம்ம ரேவதி இங்க வேலை செய்யறத இனிமே எஸ்எஸ்கேவால தடுக்க முடியாது. இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் எஸ்எஸ்கே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே அதாவது ரொம்ப கதறிட்டு இருக்காரு. என்ன பண்றது? ஐய்யயோ! இவ சொல்லிட்டா என்ன பண்றது? அப்படின்ற மாரி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம ரேவதி அவங்களோட வேலைய காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இந்த எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி ஃபோன் பண்றா. அஞ்சலி ஃபோன் பண்ணும்போது நம்ம ரேவதி நல்லா உத்து கேட்கறாங்க. அதுவும் இல்லாம இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு, அஞ்சலி இது எல்லாத்தையுமே நம்ம ஃபோன்ல பேச வேண்டிய விஷயம் கிடையாது. நேர்ல ஒரு இடத்துல மீட் பண்ணி பேசுவோம் அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஏன்னா இனிமே கார்த்திக்க பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் ரேவதி முன்னாடி பேசவே முடியாது. அப்படி பேசினா கண்டிப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம அந்த தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்புறாங்க. ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே அந்த கௌதம் கிட்ட எப்படி சொல்ல போறாங்க? ஏன்னா அந்த வீட்டு சர்வன்ட் தானே, சர்வன்ட் லேடி தானே அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு எல்லாத்தையுமே ஓப்பனா நம்ம ரேவதி கிட்ட பேசுவாங்க. ஆனா எஸ்எஸ்கே அப்படி பேசுறது கிடையாது. இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தனியா ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு கார்த்திகை கூப்பிட்டுட்டு வராத, நாம ஒரு பேசி முடிவுக்கு வந்துடலாம். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா கார்த்திக் பேர்ல இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்துறது அப்படின்றத பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, அஞ்சலி இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பிளான் பண்ண போறாங்க, அடுத்ததா என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா ஆட்டோ புடிச்சிட்டு நம்ம ரேவதியும் கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அப்பதான் ஒரு ஃபேவரட் ஸ்பாட்ல அவங்க வந்து மீட் பண்ணி பேசுறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி இருந்துட்டு அங்க என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சுறா. அவளை பார்த்த உடனே என் மகனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு துரத்திட்டு, அதாவது அந்த சொத்து எதுவுமே அவனோடது இல்லை அப்படின்னாலுமே அது எல்லாமே அவன் சம்பாதிச்ச சொத்து. அப்படி இருக்கும்போது அவனை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டு நீங்க எல்லாருமே கூட்டணி போட்டு சுத்துறீங்களா? நீங்க இன்னைக்கு என்னதான் பிளான் பண்ண போறீங்க அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுலயும் நம்ம ரேவதிக்கு முக்கியமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை கூட்டிட்டு வராத அப்படின்ற மாதிரி சொன்னதான். ஏன்னா இல்லைனாலுமே கார்த்திகை கூப்பிட்டுட்டு வர மாட்டாங்க. இப்போ கார்த்திகை வச்சுதானே அடுத்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஏற்கனவே பைரவி அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கான வேலை எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் பேர்ல இருந்து எப்படி சீக்கிரமா அந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்துறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் ரொம்ப அவசரப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த பைரவியை விரட்டினியா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு, அந்த பைரவியை நான் சீக்கிரமா விரட்டிடுவேன், ஆனா எப்போ அந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்துறது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே சொல்றாரு, இங்க பாரு அஞ்சலி, சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சொத்தை எல்லாத்தையுமே மாத்தி ஆகணும். ஒருவேளை கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாற ஆரம்பிச்சிட்டான்னு வையேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடும். அதாவது அவன்கிட்ட இருந்து சொத்து எதையுமே வாங்க முடியாம போயிடும். அதனால சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா அவன் பேர்ல இருந்து சொத்து எல்லாத்தையுமே மாத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்த அஞ்சலி இருந்துட்டு, அப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாச்சும் வழி இருந்தா சொல்லுங்க. ஏன்னா கார்த்திக் கிட்ட இந்த கம்பெனிய என் பேருக்கு மாத்து அப்படின்ற மாரி சொன்னதுக்கே அவன் எவ்வளோ யோசிச்சு பண்ணான்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த வீட்ட எழுதிக் குடு, இந்த சொத்த எழுதிக் குடு அப்படின்ற மாரி நான் கேட்டேன் அப்படின்னா, கண்டிப்பா அவனுக்கு டவுட் வர ஆரம்பிச்சுரும். அதுக்கப்புறம் மொத்த சொத்தையுமே நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு மாத்த முடியாது. அப்படி இருக்கும்போது வேற ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கா? அப்படின்ற மாரி வந்து கேட்கறாங்க. அதாவது எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் நல்லாவே தெரியும். அஞ்சலி இவ்ளோ பெரிய பிளான வச்சிருக்கா அப்படின்ற மாரி சொல்லி, கார்த்திக் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாரி நினைச்சிருந்தா அப்படின்னா, கண்டிப்பா வந்து இந்த சொத்து கார்த்திக் பேர்லயே இருக்கட்டும் அப்படின்ற மாரி விட்டுருப்பாங்க. ஆனா இப்போ அதையும் தாண்டி இந்த சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி தான் பேருக்கு மாத்துறா அப்படின்றபோது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் ஒரு மிகப்பெரிய பிளான சொல்றாங்க. அதாவது கார்த்திக் இறந்துட்டான் அப்படின்னா, அதுக்கப்புறம் மொத்த சொத்துமே லீகலா உன்னோட பேருக்கு வந்துரும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாரி சொல்லும்போது, அஞ்சலி அப்படியே யோசிக்கிற மாரியே யோசிக்கிறா. நல்ல மாரியே வந்து பார்த்தீங்கன்னா நினைக்க ஆரம்பிச்சுடுறா. அதுக்கப்புறம் தான் எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயணி கிட்டயும் அதாவது கார்த்திக் செத்தா இந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு வந்துரும்லப்பா. அப்போ கார்த்திக்க தீர்த்து கட்டிடலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு பதில இந்த எஸ்எஸ்கே கிட்டயும், தாக்ஷாயணி கிட்டயும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவங்க 2 பேருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அந்த ஒரு விஷயத்த கேட்டதும் நம்ம ரேவதிக்கு செம்ம ஷாக் ஆக ஆரம்பிச்சிருது. இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ரேவதி வீடியோவா எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இனிமேலும் உன்னை சும்மா விடக்கூடாது அஞ்சலி. அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு சொத்து எல்லாமே கார்த்திக்கோடது, கார்த்திக் பேருக்கு போயிடுச்சு. இனிமே அதுல எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது இருந்துட்டு இருக்காங்க. நீ கார்த்திக் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுவ அப்படின்ற மாதிரி நினைச்சா, இந்த சொத்து பத்துக்காக கார்த்திக்கையே கொல்ல நினைக்கிறியா? கட்டின புருஷனையே கொல்ல நினைக்கிறியா? இனிமேலும் உன்னை சும்மா விட முடியாது. நான் இப்பவே போயிட்டு கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் இதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வீடியோ ஆதாரத்தோட போயிட்டு நம்ம கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் எல்லா உண்மையுமே சொல்ல போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.